பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஆவரேஜாக ஒரு 20 கனெக்ஷன் புக் பண்ணுவோம். நேத்தி மட்டுமே 55 கனெக்ஷன் புக் பண்ணியிருக்கோம். எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் சென்டர், அதாவது மவுண்ட் ரோட்டில் ஒர்க் பண்ணுற கஸ்டமர் சர்வீஸ் சென்டர் மட்டும். ஆள் பற்றாக்குறை, அப்புறம் ஒவ்வொரு விஆர்எஸ் அப்படின்னு நிறைய ஹேர்டில்ஸ் இருந்தாலும் எங்களுக்கு கஸ்டமர்ஸை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. யூஸ்வலாக எங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 10லேருந்து 6 மணி வரைக்கும். நாங்கள் 9 மணிக்கெலாம் இப்போ வந்துடுறோம். நேற்று நாங்கள் வீட்டுக்கு போகும்போது 8 மணி. என்னதான் உடல் இருப்போம் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாலும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மக்கள் திரும்பி வரதை பார்க்கும்போது. டேரிஃப் வந்து அவங்களுக்கு அநியாயத்துக்கு ஏற்றிருக்கிறதா சொல்கிறாங்க. 12 to 27% அப்படின்னு நியூஸ் எல்லாம் சொல்லுது. ஸோ இந்த திடீர் இன்க்ரீஸ் வந்து அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அதுலேயும் normal middle class people and lower average பீப்புளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 4G spectrum கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்மோஸ்ட் 80% எங்களுடைய 4G tower சென்னையிலையும் அவுட்டர் சென்னை அண்ட் தமிழ்நாடு எல்லாத்துலேயும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் ஒரு சில ஹர்டல்ஸ் இருக்குதான், but it will be rectified soon. கிராமப்புறத்தில் தான் ஃபஸ்ட்டு நாங்கள் 4G implement பண்ணது. ஏன்னா டெஸ்டிங் நடக்கணும், அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்றதை பார்த்து ரெக்டிஃபை பண்ணணும் அப்படின்னா எங்களுக்கு அவுட்டர் சென்னையில் தான் பார்க்க முடியும். ஸோ ஃபஸ்ட்டு 4G implement பண்ணது தமிழ்நாடு சர்க்கிளை முடிச்சுட்டு அவுட்டர் சென்னையில் தான் முடிச்சிருக்கோம். இப்போ ரீசெண்டாக எங்கள் சிஎம்டி வந்து இனாக்ரேட் பண்ணி ஃபோட்டோஸ்லாம் போட்டிருந்தாங்க 2 வீக்ஸ் முன்னாடி. இப்போ சென்னையில் ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் சென்னைக்குள்ளே பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ளே இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருக்கு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த 3G ஸ்பீட்லேயே நார்மல் நீங்கள் யூடியூப்பில் ப்ரௌஸ் பண்ணும்போது ஸ்ட்ரீமிங்லாம் வந்து ஸ்டாண்டர்டாக இருக்கும். இப்போ 4Gங்கிறது இன்னும் ஹையர் ஸ்பீடில் இருக்கும். இந்த ஸ்பீடே தாராளமாக போதும் தான். மொபைலில் பொறுத்த வரைக்கும் அந்த மொபைலில் என்ன அப்கிரேடேஷன் இருக்கோ அதுவே போதும் சார். தனியாக நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம். எங்களுடைய நெட்ஒர்க் சைடில் தான் 4G to 5G upgradation இருக்குது. அதுவும் பாசிட்டிவ்லி இந்த இயர் எண்டில் எங்களுக்கு கொடுத்துறதா எங்களோட சிஎம்டி சொல்லியிருக்காங்க. We hope positive feedback from those people. 100% அதான் 80% முடிஞ்சிச்சு சார். இன்னும் ஒரு 2 மந்த்ஸில் எங்களுக்கு ஃபுல் 4G tower வந்துடும். ஜான்வரியில் எங்களுக்கு 5G implement ஆக போகுது. சவாலாக இருக்கிறது நாங்களே தான், எங்களுக்கு நாங்களே தான் சவால். ஏன்னா எங்களோட நெட்ஒர்க் இன்னும் ஸ்ட்ரெங்தன் ஆகணும். எங்களுடைய சர்வீஸ் சென்டருக்கான பீப்புள் இல்லை. ஸோ ஆட்கள் இப்போ எடுக்க போகிறதில்ல. இருக்கிற ஆட்களையே நாங்கள் மெருகேற்றணும், இன்னும் ப்ராக்டிஸ் கொடுக்கணும். ஸோ இப்போ நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, இருக்கிற பீப்புளை தாண்டி வெளியில் எங்களால் ஆள் பத்தலை அப்படின்னா டைரக்ட் செல்லிங் ஏஜென்ட்டான பீப்புளை நிறைய இருக்கிறோம். எல்லாரையும் வரவேற்கிறோம். வேறு நிறைய பேர் வராங்க, ஜாயின் பண்ணி மார்க்கெட்டிங்கும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ எங்களுக்கு 4G and 5G கொடுக்குறதே வந்து டிசிஎஸோட டைப் பண்ணி தான். ஸோ அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸில் தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக இந்த காம்படிட்டரோட கம்பீட் பண்ணுற அளவுக்கு தான் சார் இருப்போம். அதில் நோ டவுட்டு. ஏன்னா எங்களுடைய கார்ப்பரேட் செக்டாரும் சரி, எங்களுடைய சிஎம்டியும் ரொம்ப க்ளீன் பிளான் போட்டு வச்சுருக்காங்க. இப்போ இருக்கிற ஹேர்டல்ஸும் முடிஞ்சு ஃபைபர்லேயும் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு இருப்போம், மொபைல் கனெக்ஷன்ஸ்லையும் நாங்கள் தான் ஃபஸ்ட் இருப்போன்ற நம்பிக்கையோடு தான் இருக்கோம். எல்லாரும் பிஎஸ்என்எலுக்கு வரணுங்கிறது தான் எங்களுடைய ஆசை. எல்லாரும் வாங்க. எங்களுடைய சர்வீஸ் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தாலும் we will provide you the best service what we can. So கவர்மெண்ட்டோட சப்போர்ட்டோட பிஎஸ்என்எல் என்றும் மக்களுக்காக இருக்குது அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன் இந்த நேரத்தில்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.